மாறன் சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு எல்லா உண்மையும் வந்து மாறனை பற்றின விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து கரெக்டாக வந்து தலையில் வந்து பொங்கல் பானை எடுத்துகிட்டு வந்து கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தடுமாறுறப்ப மாறன் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. வீரா நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்து இந்த பக்கம் கண்மணி தடுமாறுறப்ப வந்து ராகவன் பிடிக்க வர்றப்ப ஊர் மக்கள் எல்லோரும் என்ன ஆள் ஆளுக்கு தாங்கி பிடிக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, நீங்கள் முதல்ல வந்து கோவிலுக்கு அவங்களால முடியும், ஆயிரம் தடைகளை தாண்டி தான் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா பொங்கலில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கருப்புசாமி துணையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரின்ட்டு இவங்க எல்லாரும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்தோடனே மாறன் இந்த பக்கம் வள்ளி எல்லாரும் வரிசையாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் ராமச்சந்திரன் வந்து கருப்பசாமி கிட்ட மனசார வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆண்டவா நீ தான் வந்து நல்லபடியாக வந்து என் குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், ஒவ்வொரு சூழ்நிலையாக பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு, என் குடும்பத்துக்கு வந்து நீ தான் காவல் தெய்வமாக இருந்து எனக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்கப்ப மாறன் வந்து அப்போ தான் வந்து யோசிக்கிறாங்க, இதை வச்சு நம்ம பேசாமல் வந்து வீரா மனசை மாற்றினா என்ன நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து டக்குன்னு வந்து கருப்புசாமி அந்த மாதிரி வந்து டக்குன்னு ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஏய் வீரா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து ஏன் உன் பொங்கல் வச்சிருக்கியே அது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து எல்லோரும் முன்னாடியும் கேட்டோன்னே என்ன வீரா யோசிக்க ஆரம்பிச்சாங்க, என்ன இவன் நடிக்கிறானா, பொங்கலை வந்து வச்சு நம்ம வச்சது வந்து எதுன்னு கூடவா சாமிக்கு தெரியாமல் இருக்கும், இருக்காதே அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வள்ளி வந்து ட்ரை அப்படிலாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி தான் வந்திருக்கும்னு நம்பி பொங்கல் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுட்டு சூடாக இருக்கா மாறன் வந்து டக்குன்னு சமாளிக்கிறாங்க. இங்கே வா வீரா, இங்கே பாரு, உனக்கு கிடச்சிருக்க வாழ்க்கை வந்து மிகப்பெரிய பொன்னான வாழ்க்கை, நீ எக்காரணம் கொண்டு வந்து அவனை சந்தேகப்படாத, அவன் கையை வந்து நீ கெட்டியாக பிடிச்சிக்க, வாழ்க்கையில் நீ கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருப்ப அவனை அவன் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டேய் ராமச்சந்திரா இங்கே வா அப்படின்னு வந்து கூப்பிட்டோன்னா வந்து ராமச்சந்திரன் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இங்கே பாரு உன்னோட கடைசி பையன் இருக்கான் பார்த்தியா, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், அவனை வந்து நீ வந்து வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குனாலும் அவன் தான் உன் குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருப்பான் சரியா அப்படின்னு சொன்னோன்னே ஆ அப்போ வந்து வீராலேருந்து எல்லோரும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ராமச்சந்திரனை வந்து கையில் வந்து குச்சி எடுத்துக்கிட்டு வந்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இதுக்கப்புறம் நடித்தா வேலைக்கு ஆகாது, டக்குன்னு வந்து தூங்குற மாதிரி நடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே இந்த பக்கம் வந்து தண்ணி எடுத்து வள்ளி வந்து தெளிச்சுட்டு உன் நாடகம் ஆடுற சரி, நீ வந்து வீரா கிட்ட பேசினியே அதோடு நிப்பாட்டிக்கணும், எதுக்கு தேவையில்லாமல் உன் அப்பா கிட்ட சொல்லி பாரு, ஊரில் உள்ள எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு. சரி சரி விளாட்றதை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே கருப்புசாமி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கண்மணியை கூப்பிட்டு இங்கே பாரு, நீ வந்து தேவையில்லாமல் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க ராமச்சந்திரா, உனக்கு வந்து தீர்வு வந்து உன் குடும்பத்துக்குள்ளேயே இருக்குது, நிச்சயமாக வந்து நல்லது நினச்சா எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு வந்து விபூதி எடுத்து வச்சுட்டு நீ தேவையில்லாமல் தப்பாக யோசிச்சேன்னு வச்சுக்க ஏன் உனக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீராவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன், எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கு, உங்களுக்கு மனசார ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்கள் அண்ணன் நிச்சயமாக வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் அடுத்தது வந்து நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சப்போ வந்து வீரா வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். மாறன்கிட்ட வந்து ஏன்னா ராமச்சந்திரனை வந்து அவமானப்படுத்திட்டாப்புல இங்கே அரவிந்த், அதுக்கு ஒரே தீர்வு இங்கே பாரு, அவன் மேலே தப்பு இருக்குங்கிறத வந்து நீ நிரூபித்தா மட்டும்தான் நீ வந்து உங்கள் அப்பா மேலே உள்ள களங்கத்தை போக்க முடியும், அதுக்கு என்னவோ அதை பார்க்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லி வீரா சொன்னோன்னே அரவிந்த் வந்து ஊருக்கு அவங்க ஃபேமிலி அவங்க அப்பா அம்மாவோட கிளம்புறப்ப டக்குன்னு வந்து மாறன் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒன்றெல்லாம் வந்து போக விட்டுருவேனா, நீ சொன்ன பழியெல்லாம் வந்து எப்பா மேலே இருக்கிறதெல்லாம் போகணுமா இல்லையா, உன் முகத்திரையை கிழிக்காமல் விட மாட்டேன்னு மாறன் வந்து கூப்பிட்றாங்க. தங்கச்சி வாமா அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து அரவிந்தோட காதலியை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே என்ன இந்த வந்து மார்கழி மாதத்தில் கூட உனக்கு வந்து இவ்வளோ தூரம் வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு பலாருன்னு அடிக்கிறாங்க. அரவிந்தை பார்த்து அடிச்சோன்னே யாரை கூட்டிகிட்டு வந்து அடிக்கிற அப்படின்னா, அவன் தான் என்னோட வந்து என்னை காதலிச்சிருந்தான், அவனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு, நான் அன்றைக்கே மண்டபத்தில் வீரா கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், ஆனால் அவன் வந்து நம்பவே மாட்டேன்ட்டா அப்படின்னோடனே வீரா வந்து ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க. மண்டபத்தில் அரவிந்த் வந்து இந்த மாதிரி நீ சொல்கிறத எப்படிம்மா நம்ப முடியுங்கிறப்ப அவங்க வந்து உங்ககிட்டலாம் மாறன்னு சொல்லுவாங்க, ஆதாரம் இல்லாமல் வந்துட்டா சரியாக போயிடுமா என்ன, இங்கே பாருங்கள் ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே ஆதாரத்தோட அரவிந்த் வந்து மோசமானவன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிடுறாங்க. வீராவும் வந்து மனசார புரிஞ்சுக்கிறாங்க, மாறன் வந்து இவங்ககிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் தாலி கட்டினேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து வீராவும் புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து எதை பற்றி பேசாமல் ராமச்சந்திரன்ட்ட மன்னிப்பு கேட்காம கிளம்புனோன்னே ஊர் மக்கள் தலைவர் எல்லாரும் கூப்பிட்டு இங்கே பாரு நில்லுப்பா, நீ மாட்டுக்கும் வந்து இவ்வளோ தூரம் வந்து ராமச்சந்திரன் அந்த பேச்சு பேசிட்டு இப்போ என்னடான்னா இஷ்டத்துக்கு போயிட்டுருக்க, இதெல்லாம் சரியாக வராது, மரியாதை மன்னிப்பு கேளு அப்படின்னோன்னா அரவிந்த் எல்லாரும் மன்னிப்பு கேட்டுருவாங்க. மன்னிப்பு கேட்டால் சரி, அப்படி இல்லைன்னா அதிகாரிங்கள்லாம் வர சொல்லி உள்ளே தூக்கி வச்சிட வேண்டியதான் அப்படின்னோடனே வேறு வழி இல்லாமல் அரவிந்த் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வீரா தனியாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மாறன் வராங்க. வந்தோடனே பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்ன நீ வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தாலி கட்டியிருக்க, அதனால வந்து நான் இத்தனை நாள் வந்து தப்பாக நினச்சிட்டேன், அதுக்காக உனக்கு மன்னிப்பு கேட்கணும். அவ இப்படி தானே சொல்கிறான், மன்னிப்புலாம் கேட்க முடியாது, உன்கிட்ட யார் கேட்க சொன்னா நவுரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து நீ மன்னிப்பு கேட்கறதுக்காக நான் இவ்வளோ நாள் வந்து காத்திருந்தேன், வாழைப்பழம் பசிக்குது சாப்பிட்லான்ட்டு வந்தால் நீ மாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அடுத்தது வந்து ப பந்தியில் வந்து நிற்கிறாங்க. வந்து உக்காந்துட்டதுக்கப்புறமா வந்து வள்ளியிலேருந்து வரிசையாக எல்லோரும் மொத்த குடும்பம் ராமச்சந்திரன்லேருந்து உட்காந்துருக்கப்ப கரெக்டாக வந்து சாப்பிட்றாங்க. அப்போ வந்து வள்ளியோட காதலர் மைக் செட்டு போட்டுக்கிட்டு இருக்காருல்ல, அவர் வந்து சாப்பாடு ஒவ்வொருத்தருக்காக வைக்கிறப்ப வள்ளிக்கு மட்டும் நிறையவே வைக்கிறாங்க, ராமச்சந்திரனுக்கு எதுவுமே வைக்காமல் வந்துடுறாங்க. கரெக்டாக வந்து மாறன் வந்து காதலுக்கு வந்து உதவி செய்கிறேன்னு சொன்னதுனால அவருக்கு மட்டும் அதி அதிகமாக கறியை வந்து வச்சிடுறாங்க. மாறனும் வந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. இங்கே பக்கத்தில் ராகவன் வந்து என்ன உனக்கு மட்டும் வைக்கிறாரு, இந்தா வேணுமா, இந்தா நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவனும் கொஞ்சம் முடித்து கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக வந்து கண்மணி போய் வந்து வம்புழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னமோ பெரிய இவன் மாதிரி பேசிகிட்டு இருந்த, உன்னால் முடிஞ்சால் மாறனை வந்து ஏதாவது அதிரடியாக ஒரு முடிவெடு, அவனை அடி, அதை விட்டுட்டு சும்மா பயந்துட்டு இங்கேருந்து ஓடாத அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு இங்கே கண்மணி கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மாறனும் ராகவனும் ரெண்டு பேரும் ஊரில் நடந்து போயிட்டுருக்கப்ப ஊர் ம தலைவருங்க எல்லாரும் வந்து, தம்பி இங்கே தான்ப்பா இளநீ இருக்குது, அவங்க ரெண்டு பேருக்கு வெட்டி கொடு அப்படின்னு சொன்னோன்னா சாப்பிட்றாங்க. அதில் பார்த்தா வேறு ஏதோ வந்து இருக்குது போல். இவங்க வந்து தள்ளாட ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக வந்தோடனே வீரா வந்து செம கோவத்தில் இருக்காங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு வந்து மாறனை வந்து சந்தேகப்பட்டு திட்ட ஆரம்பித்தோன்னே, வீரா உனக்கு தெரியும்ல, உன்னை நான் கல்யாணம் பண்ணது உன்னை லவ் பண்ணுறதுக்கப்புறமா நான் ஏதாவது வந்து இந்த மாதிரிலாம் தள்ளாடிட்டு வந்தேன்னா இது வரைக்கும் இல்லை இல்லை அப்புறம் எப்படி சொல்லு டார்லிங் அப்படின்னு ராமச்சந்திரன் முன்னாடியே சொன்னோன்னே, அப்பா ராமச்சந்திரா உன் பசங்களை தப்பாக நினைக்காதப்பா, அங்கே இளநீரில் வந்து யாரோ கலந்து வச்சுருக்காங்க, அதை பார்த்துட்டதுனால குடித்ததுனால தான் இப்படி, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் இங்கே வா வீரா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கையை பிடிச்சி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ராகவனும் டான்ஸ் ஆடுறாங்க கண்மணி கூட. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா வீரா கிட்ட வந்து என் காதலை வந்து இன்னமும் வந்து நீ புரிஞ்சுக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது, நான் வந்து இந்த குடும்பத்துக்காக தான் இருக்கேன், என் முன்னாடி முழிக்காத போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க. துரத்துனதுக்கப்புறம் பார்த்தா நேரமாகுது, ஆளை காணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தேடிக்கிட்டு இருக்கப்ப ராமச்சந்திரன் எழுப்பி மாறனை காணும் மாமா, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேட போகிறப்ப அந்த சமயத்தில் கரெக்டாக ராமச்சந்திரன் தெரியாமல் வந்து வீராவை வந்து டக்குன்னு அழைச்சிட்டு போயிடுறாப்புல. அரவிந்த் அழைச்சிட்டு போனது மட்டும் இல்லாமல், என்ன அத்தனை பேர் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டு சந்தோஷமாக மாறன் கூட இருந்தால் விட்டுருவேனா, அங்கே பாரு உன் புருஷன் என்ன நிலமையில இருக்கான் அப்படின்னு பா காட்டுறாங்க. பார்த்தா வந்து மாறனை வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அதிரடியாக வந்து அரவிந்த் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஏய் விட்டுடுறா மாறா எந்திரிடா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து நீ கூப்பிட்டா வந்து கருப்புசாமி வந்து உன் அண்ணன் வருவான்னு சொன்னோன்னா, அண்ணா வாண்ணா இங்கே பாருண்ணா எனக்கு வந்து காப்பாற்று அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னப்ப அதெல்லாம் முடியாது அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து கருப்புசாமி சொன்னது ஞாபகம் வருது. வந்தோன்னா அண்ணா வாண்ணா வந்து காப்பாற்றுனா என்னையும் என் புருஷனையும் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்ப கரெக்டாக ஒருத்தர் வராப்புல வந்து செம்ம மாதம் சண்டை போடுறாங்க. இங்கே வந்து அரவிந்த் உனக்கு சம்மந்தம் இல்லாத வேலை, ஏன்டா இப்படி பண்ணுற, ஏன்டா பேச மாட்டே, டேய் நான் வந்து வீராவோட அண்ணன்டா பாண்டியன் அப்படின்னு சொன்னோன்னா அண்ணன் அப்படின்னு வந்து வீரா எமோஷ்னலோட பார்க்குறாங்க. அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.